நாம் sarwa ஆப்பை பற்றி நான் உங்களுக்கு ஒரு வீடியோ நான் போட்டிருந்தேன். அதில் வந்து எப்படி நம்ம முதலீடு பண்ணுறது, அதற்கு என்னென்ன விஷயங்கள் இருக்குது, சர்வாவில் என்னென்ன ஆப்ஷன்ஸில் நம்ம முதலீடு பண்ணலாம் அப்படிங்கிற அந்த விஷயங்கள் நம்ம பற்றி பேசியிருந்தோம். பட் இன்றைக்கி வந்து நான் என்ன சொல்ல போகிறேன்னா, சர்வாவில் வந்து நம்ம எப்படி இன்வெஸ்ட் பண்ணுறது அப்படிங்கிறது சம்மந்தமாக பேச போகிறோம். ஏன்னா நான் வந்து உங்களுக்கு ஒரு ப்ராக்டிக்கலாக வந்து எப்படி முதலீடு பண்ணுறது என்னங்கிறத செஞ்சு காட்டணும் அப்படின்னு நான் விரும்புகிறேன். அதனால தான் வந்து இப்போ ப்ராக்டிக்கலாக நம்ம இதில் பணத்தை போட்டு அந்த பணத்துலேருந்து எப்படி நம்ம டெபிட் பண்ணுறது, எப்படி ஒரு ஸ்டாக்கை பர்ச்சேஸ் பண்ணுறது அல்லது இடிஎஃப்பை பர்ச்சேஸ் பண்ணுறது, கோல்டு எப்படி நம்ம பர்ச்சேஸ் பண்ணுறது அப்படிங்கிற எல்லா விஷயங்களையும் பற்றி பார்க்கலாம். இப்போ வந்து நான் வந்து sarwa என்னோட அக்கௌண்ட்டில் வந்து லாகின் பண்ணிட்டேன். இப்போ என்னோட இருக்கிற பேலன்ஸோட அந்த டீட்டெயில் நீங்கள் பார்க்குறீங்க. இதற்கப்புறம் உங்களுக்கு என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குது அப்படிங்கிறத நான் காட்டுறேன். இப்போ இதில் இந்த ஆப்பில் பார்த்தீங்கன்னா கீழே இதில் ட்ரேட் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த ட்ரேட் ஆப்ஷனை நீங்கள் ப்ரெஸ் பண்ணதுக்கப்புறம் வந்து என்னென்ன ஆப்ஷன் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து நீங்கள் நான் சொன்னது மாதிரி பிட்காயினை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம், செல் பண்ணலாம். பட் என்னை பொறுத்த வரைக்கும் நான் அதை வந்து நான் தவிர்த்துக்குவேன். அதனால் வந்து அதில் நான் கான்சென்ட்ரேட் பண்ண போகிறது கிடையாது. அதற்கு அடுத்தது கீழே வந்தீங்கன்னா இதில் வந்து கோல்டு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண முடியும். கோல்டு, சில்வர், அதுக்கப்புறம் வந்து ஆயில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம். அதாவது பெட்ரோலியம்னு சொல்கிறாங்கல்ல, அந்த பெட்ரோலியம் ஆயில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண முடியும். நிறைய விஷயங்கள் இதில் நீங்கள் பார்க்க முடியும். இதில் கோல்டு ப்ரைஸ் இன்றைக்கி ரேட்டில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா இதில் அந்த கிராஃபில் உங்களுக்கு காட்டும். இன்றைக்கி வந்து கோல்டோட ப்ரைஸ் குறைஞ்சிக்கிட்டு இருக்கிறதுனால வந்து two seventy seven point three two இப்போ இருக்குது. இதோட அந்த கிராஃபை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ அதிகமாக இருந்துச்சு, அதுக்கப்புறம் வந்து எவ்வளோ குறைஞ்சிருக்கு அப்படிங்கிற அந்த டீட்டெயில் நீங்கள் பார்க்க முடியும். குறைந்தபட்சமாக இது குறைஞ்சது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரே நாளில் வந்து இரநூத்தி எழுபத்தி ஏழு டாலருக்கு வந்துச்சு. அதுக்கப்புறம் இப்போ இருக்கிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா two hundred seventy seven point three four அப்படிங்கிற அளவுக்கு இருக்குது. அதுக்கப்புறம் கீழே ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தீங்கன்னா கோல்டு எந்த அளவு வந்து அதிக ப்ரைஸில் இருந்துச்சு, எந்த அளவு குறைஞ்சிருக்கு அப்படிங்கிற அந்த டீட்டெயில் நீங்கள் பார்க்க முடியும். ப்ளஸ் வந்து கோல்டோட அந்த நியூஸ் இருந்தாலும் சரி எல்லா டீட்டெயிலும் நீங்கள் இதில் பார்க்க முடியும். மார்க்கெட்டில் என்ன நடந்துட்டு வந்துட்டு இருக்கு, என்ன விஷயங்கள் நடக்குது அப்படிங்கிறத எல்லா டீட்டெயிலும் நீங்கள் படிக்க முடியும். இப்போ வந்து நீங்கள் பார்த்தது வந்து கோல்டு சம்மந்தமாக நீங்கள் பார்த்தீங்க. அதே மாதிரி இதில் பேக்கில் போயிட்டு இதில் வந்து நீங்கள் சில்வர் வேண்டாலும் சில்வர் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண முடியும். சில்வரோட ப்ரைஸ் எப்படி இருந்துச்சு, ஏன்னா கோல்டு ப்ரைஸ் இறங்குறப்ப சில்வரோட ப்ரைஸும் இறங்க ஆரம்பிக்கும். ஸோ அதனால தான் வந்து சில்வரும் இப்போ ஒரு நெகட்டிவ்ல நம்மளாட்டி பார்க்க முடியுது. அடுத்தது நீங்கள் இதில் வீட், அதாவது கோதுமை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண முடியும். அதுக்கப்புறம் கார்ன் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண முடியும். இதெல்லாம் வந்து யூஎஸ் மார்க்கெட்டில் இருக்க, இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் இருக்க அந்த கோல்டோட கோல்டுலேருந்து அந்த வீட்லேருந்து அந்த ப்ரைஸ் தான் அதில் நீங்கள் பார்க்குறீங்க. ஈவன் நான் சொன்னது மாதிரி இதில் ஆயில் பர்ச்சேஸ் பண்ணுறதா இருந்தாலும் நீங்கள் ஆயில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண முடியும். கரண்ட்லி வந்து ஒரு பேரல் ஆயில் வந்து செவன்ட்டி ஃபோர் டாலருக்கு போயிட்டுருக்கு. மூணு மாதத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இதோட ப்ரைஸ் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிற அந்த டீட்டெயில் பார்க்குறீங்க. அதிகபட்சமாக வந்து எண்பத்தி நாலு வரைக்கும் போயிட்டு அதுக்கப்புறம் குறைஞ்சி ஆல்மோஸ்ட் இது வந்து ஒரு செவன்ட்டி டாலர் அப்படிங்கிற அளவுக்கு வந்துருந்துச்சு. இப்போ திருப்பி இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பாசிட்டிவான ஒரு ரிட்டர்ன் நம்மளாட்டி பார்க்க முடியுது இந்த ஆயில் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும். ஸோ அந்த டீட்டெயில் நீங்கள் பார்க்கலாம். எதாக இருந்தாலும் மேலே இருக்க அந்த நியூஸ் அப்படிங்கிற பட்டனை ப்ரெஸ் பண்ணி நியூஸ் அது சம்மந்தமான உள்ள நியூஸை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சப்போஸ் நீங்கள் ஏற்கனவே பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா அந்த டிரான்சாக்ஷன் எல்லாம் வந்து இந்த டிரான்சாக்ஷன் ஸ்க்ரீனில் வரும். நீங்கள் பண்ணுற ஆர்டர் எல்லாம் ஆர்டர் ஸ்க்ரீனில் வரும்.
இது வந்து கோல்டு, சில்வர் இப்படிப்பட்ட விஷயங்களுக்காக. அடுத்தது நம்ம ஸ்டாக்கை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா அது கீழே பார்த்தீங்கன்னா இதில் மோஸ்ட் பாப்புலர் ஸ்டாக் வந்து அவங்க லிஸ்ட் பண்ணி வச்சுருக்காங்க. அதை நம்ம கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா இதில் வந்து இன்றைக்கி மார்க்கெட்டில் என்ன ரேட்டில் இப்போ ஒவ்வொரு ஸ்டாக்கும் அவைலபிளாக இருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்க்குறீங்க. இன்றைக்கி ஒரே நாளில் என்விடிஏ பார்த்தீங்கன்னா வந்து அதிக அளவு வந்து three point five three percent வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. இது ஓப்பன் ஆனப்போ இதோட ப்ரைஸ் வந்து குறைந்தபட்சமாக வந்து ஹண்ட்ரட் அண்ட் எயிட்டீனாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து கிட்டத்தட்ட ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி டூ அப்படிங்கிற அளவுக்கு போயிருச்சு. அதே நேரத்தில் நீங்கள் ஒரு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா என் என்விடிஏ வந்து பெரிய அளவில் ப்ரைஸ் ரே எதுவும் ஏற்ற இறக்கங்கள் ஒன்றும் இல்லை. குறைந்தபட்சம் வந்து ஒன் டுவெண்ட்டி ஒன்லேருந்து அதிகபட்சமாக வந்து ஹண்ட்ரட் அண்ட் ஃபார்ட்டி ஒன் வரைக்கும் போயிட்டு அதுக்கப்புறம் ப்ரைஸ் வந்து நெகட்டிவ்ல இருக்குது. அதுக்கப்புறம் நான் சொன்ன மாதிரி நியூஸ் சம்மந்தமாக இந்த ஸ்டாக் சம்மந்தமான நியூஸ்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். எதனால் வந்து இன்றைக்கி மார்க்கெட் கிளைம் ஆயிருக்கு அப்படிங்கிற அந்த டீட்டெயில்ஸ் பார்க்குறீங்க. கடந்த ஒரு ட்ரம்ப் வந்ததுக்கப்புறம் இந்த வேர்ல்டில் வந்து பல டாரிஃப் வந்து அவர் விதிச்சதுக்கப்புறம் வந்து யூஎஸ் மார்க்கெட்டில் இருக்கிற ஸ்டாக் எல்லாம் வந்து ஒரு நெகட்டிவ் டெரிட்டரிக்கு போயிட்டு இருந்துச்சு. இன்றைக்கி மார்க்கெட் கொஞ்சம் பாசிட்டிவாக இருக்குது. அதனால எல்லா ஸ்டாக்கும் வந்து அதிக ப்ரைஸில் நீங்கள் பார்க்க முடியுது. அது மாத்திரம் இல்லாமல் நீங்கள் ஆப்பிளில் முதலீடு பண்ணுறதா இருந்தாலும் கரண்ட்லி வந்து என்ன ப்ரைஸில் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இது ஆரம்பித்தப்போ இன்றைக்கி வந்து டூ ஹண்ட்ரட் டுவெண்ட்டி வரைக்கும் இருந்துச்சு. அதுக்கப்புறம் விலை இறங்கி டூ ஹண்ட்ரட் நைன்டீன் அப்படிங்கிற அளவுக்கு இருக்குது. ஸோ இது இன்றைக்கி ப்ரைஸை பொறுத்த வரைக்கும் ஒரு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா ஆப்பிளோட ப்ரைஸ் ரேஞ்சை பொறுத்த வரைக்கும் குறைந்தபட்சமாக வந்து நூற்றி அறுபத்தொம்பது ரூபாலேருந்து அதிகபட்சமாக வந்து two hundred and forty two hundred fifty four வரைக்கும் போயிட்டு இப்போ மார்க்கெட் இறங்குனதுல விலை இறங்கியிருக்கு. ஸோ இப்படி நீங்கள் ஒவ்வொரு ஸ்டாக்கையும் நீங்கள் இதில் பர்ச்சேஸ் பண்ண முடியும். இதுக்கப்புறம் மைக்ரோசாஃப்ட் நீங்கள் பார்க்கலாம், அந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் என்ன, அப்புறம் மெட்டா ஃபேஸ்புக்கோட அந்த ப்ரைஸ் என்ன போயிட்டுருக்கு மார்க்கெட்டில் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு வருஷத்தில் எந்த அளவு அதிகமாக இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஃபேஸ்புக் வந்து செவன் ஹண்ட்ரட் தேர்ட்டி சிக்ஸ் வரைக்கும் போயிருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து ப்ரைஸ் இறங்கினப்ப ஆல்மோஸ்ட் வந்து ஃபைவ் நைன்ட்டி சிக்ஸ் அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு இன்றைக்கி வந்து இதோட ப்ரைஸ் வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் ஃபிஃப்டின் ஆயிருக்கு. இதுக்கப்புறம் கீழே நீங்கள் பார்த்தீங்கன்னா கூகுள் இருக்கும். அல்ஃபாபெட்டில் வந்து ரெண்டு ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஒன்று வந்து அல்ஃபாபெட் ஏன்னு சொல்லுவாங்க, அல்ஃபாபெட் சின்னு சொல்லுவாங்க. எது வேணாலும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். கரண்ட்லி இன்றைக்கி ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வந்து two point five seven percent வந்து பாசிட்டிவான ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. ஒன் இயரை பொறுத்த வரைக்கும் இதோட ப்ரைஸ் என்ன ரேஞ்ச் இருந்துச்சு அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் எந்த க்ரோத்தும் கிடையாது. அதாவது ஒரு அதிகபட்ச ஒரு உயரத்தை தாண்டிட்டு திருப்பி இப்போ வந்து இறங்கிருச்சு. அதிகமாக வந்து இரநூத்தி நாலு ரூபா இரநூத்தி நாலு டாலர் வரைக்கும் போயிட்டு இப்போ ஹண்ட்ரட் அண்ட் சிக்ஸ்டி நைன், அதிகபட்சமாக இரநூத்தி டூ ஜீரோ ஃபோர் வரைக்கும் போயிட்டு இப்போ ப்ரைஸ் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. ஸோ இப்படி நீங்கள் இதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஏஎம்டி, அதாவது ஏஎம்டி சிப்செட்டை பற்றி தெரியும். இன்டெல் மாதிரியே ஏஎம்டியும் வந்து நம்ம நிறைய பிசிகளில் யூஸ் பண்ணுறோம். அப்புறம் நிறையா வந்து இப்போ அவங்க வந்து ஏஐ சம்மந்தமாக நிறையா டெவலப் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் இன்றைக்கி எப்படி ஏறி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா six point five three percent வந்து ஒரே நாளில் ஏறி இருக்குது. இதெல்லாம் வந்து நேற்றுனா பார்த்தீங்கன்னா நான் நான் அனுப்பியிருந்த அந்த வீடியோவோட அந்த டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. ஏற்கனவே நான் போட்ட வீடியோவில் இருந்த ப்ரைஸுக்கும் இதுக்கும் வந்து எந்த அளவுக்கு க்ரோத் ஆயிருக்குன்னு பாருங்கள். இன்றைக்கி ஒரு நாளில் காலையில் ஹண்ட்ரட் அண்ட் செவன் டாலரில் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து மார்க்கெட்டில் சரசரன்னு ஏறினதுக்கப்புறம் வந்து ஹண்ட்ரட் அண்ட் தேர்ட்டின் ஃபோர்டீன் போயிட்டு இப்போ ஸ்லைட்லி ஒரு ஒரு ஸ்லைட்லி விலை குறைஞ்சிக்கிறத பார்க்க முடியுது. ஈவன் வந்து இன்னும் இது வந்து எந்த அளவு வந்து ஸ்டே ஸ்டேபிளாக இருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். அடுத்தது நீங்கள் கீழே போனீங்கன்னா வந்து நிறைய ஸ்டாக்கில் இன்டெல் நீங்கள் பார்க்க முடியும். அதுக்கப்புறம் வந்து கீழே பார்த்தீங்கன்னா லிஸ்ட்டில் வந்து ஒன் பை ஃபைவ்னு வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் செகண்ட் ஸ்க்ரீனில் போய் பார்க்கலாம். பெப்சி நீங்கள் வாங்குறதா இருந்தாலும் பெப்சி ஸ்க்ரீன் பெப்சி ஸ்டாக்கில் நீங்கள் முதலீடு பண்ணலாம். ஸ்டார் பக்ஸில் வேணாலும் நீங்கள் முதலீடு பண்ணலாம். இப்படி நிறைய இதெல்லாம் வந்து பாப்புலர் ஸ்டாக்குகளை பற்றின விவரங்கள். இதற்கு அடுத்தது உங்களுக்கு வேறு என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இதில் மேலே வந்து வாட்ச் லிஸ்ட் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்குது. இந்த வாட்ச் லிஸ்ட்டை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் உங்களுக்கு விருப்பமான ஸ்டாக்குகளை பற்றி நீங்கள் இதில் வாட்ச் லிஸ்ட் நீங்கள் கிரியேட் பண்ணிக்கலாம். அதாவது நீங்கள் ஆப்பிள் இப்படிப்பட்ட ஸ்டாக்கில் வச்சுக்கிங்கன்னா அதோட ப்ரைஸ் என்ன இருக்குங்கிறத நீங்கள் டைரெக்டாக நீங்கள் இதில் கிரியேட் பண்ணிக்க முடியும். எப்படி கிரியேட் பண்ணுறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு ஒரு செஞ்சு காட்டுறேன். ஃபஸ்ட்டு இதில் போயிட்டு கிரியேட் வாட்ச் லிஸ்ட் போடுங்க. இதில் வந்து ஏதாச்சும் ஒரு உங்களோட பேர், உங்களுக்கு விருப்பமான பேரை போட்டுக்கோங்க. வாட்ச் லிஸ்ட் அப்படின்னு நான் போட்டிருக்கேன், my list அப்படின்னு போட்டிருக்கேன். இதை வந்து நான் சேவ் பண்ணிக்கிறேன். ஒன்ஸ் நான் சேவ் பண்ணதுக்கப்புறம் என்னென்ன ஸ்டாக் நான் பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைக்கிறேனோ அதை நான் வந்து இதில் நான் ஆட் பண்ணிக்குவேன். உதாரணமாக வந்து ஆப்பிள் அப்படின்னு போட்டோன்னா அந்த ஸ்டாக்கோட அந்த டீட்டெயில் வரும். அதுக்கப்புறம் அந்த ஸ்டாரை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களோட உங்களோட லிஸ்ட்டில் வந்து இது my list அப்படிங்கிறத நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு மை லிஸ்ட்டை செலக்ட் பண்ணிவிட்டு சேவ் பண்ணிவிடுங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா உங்களோட வாட்ச் லிஸ்ட்டில் வந்து இது ஆட் ஆகிக்கும். இதே மாதிரி நீங்கள் என்னென்ன வேணுமோ ஸ்டாக் வேணுமோ உங்களோட வாட்ச் லிஸ்ட்டில் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். உதாரணமாக என்விடிஏ போட்டு இந்த ஸ்டாரை நீங்கள் ப்ரெஸ் பண்ணால் போதும். மேலே இருக்க அந்த ஃபேவரட், அதாவது அந்த ஸ்டாரை நீங்கள் போட்டுக்கிட்டு எந்த ஸ்டாக்கில் எந்த லிஸ்ட்டில் நீங்கள் ஆட் பண்ணுமோ எத்தனை லிஸ்ட் வேணாலும் நீங்கள் அதில் க்ரியேட் பண்ணிக்க முடியும். போட்டு அதில் சேவ் பண்ணிட்டீங்கன்னா உங்களோட வாட்ச் லிஸ்ட்டில் வந்து இந்த ஸ்டாக் வந்து ஆட் ஆகிக்கும். உதாரணமாக நீங்கள் வந்து இடிஎஃப் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நான் சொன்னது மாதிரி வேன்கார்டோட அந்த இடிஎஃப் நீங்கள் வாங்கலாம். விஜிடின்னு வந்து ஷார்ட் ஃபார்மில் சொல்லுவாங்க. இது வந்து இன் வேன்கார்டோட இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியோட அந்த இடிஎஃப் இது. இதை வேண்டாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அதற்கு அடுத்தது வேன்கார்டோட S and P B S and P five hundred E T F நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறதா இருந்தால் அதை கூட நீங்கள் இதில் ஆட் பண்ணிக்க முடியும். வேன்கார்டு மேலே வந்துருச்சு பாருங்கள், எஸ்என்பி ஃபைவ் ஹண்ட்ரட் இடிஎஃப்னு வந்துருச்சு. ஒன்ஸ் நீங்கள் அதை கிளிக் பண்ணிவிட்டு மேலே இருக்க அந்த ஸ்டாரை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களோட லிஸ்ட்டு வரும். அந்த லிஸ்ட்டில் வந்து நீங்கள் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்காக நீங்கள் திருப்பி திருப்பி போய் சர்ச் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. எல்லாத்தையும் வந்து உங்களோட ஸ்க்ரீன்லேயே நீங்கள் வச்சுக்கலாம். உங்களோட வாட்சஸில் வச்சுட்டு என்ன வேணுமோ உங்களுக்கு டைரெக்டாக நீங்கள் அதை எக்ஸிக்யூட் பண்ண முடியும். இதில் திருப்பி நான் வந்து கூகுள் நான் இதில் ஆட் பண்ணுறேன். கூகுள் இதில் அல்ஃபாபெட் வந்ததுக்கப்புறம் ஐஎன்சி அப்படிங்கிற இந்த இது வந்துருச்சு. இதை கிளிக் பண்ணி மேலே இருக்க ஸ்டாரை போட்டுட்டு நான் வந்து என்னோடய லிஸ்ட்டில் வந்து இதை நான் ஆட் பண்ணிக்கிறேன். இன்றைக்கி இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் வந்து one point eight two percent வந்து அதிகபட்சமாக போயிருக்கு. பட் எனக்கு தெரிஞ்சு வந்து இது மேபி குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நான் கொஞ்சம் வெயிட் பண்ணுவேன். ஏன்னா நான் இப்போ நான் பர்ச்சேஸ் பண்ணால் வந்து திருப்பி அதை இறங்க ஆரம்பிக்கும். இது வந்து ஒரு ஆப்ஷன்ஸாக இருக்குது.
இப்போ நம்ம ஒரு ஷேர் எப்படி பர்ச்சேஸ் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இதில் வந்து உதாரணமாக வந்து நான் ஒரு ஆப்பிள் ஷேர் நான் பர்ச்சேஸ் பண்ணுறதா இருக்கலாம். அந்த ஆப்பிளில் போயிட்டு இந்த இடத்துல கிளிக் பண்ணிவிட்டு இதில் வந்து இன்றைக்கி ப்ரைஸ் வந்து இப்போ நான் சொன்ன மாதிரி கா ஆரம்பத்தில் வந்து விலை அதிகரிச்சுக்கிட்டு இருந்துச்சு. இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விலை இறங்க ஆரம்பிச்சிருக்கு. இதில் இப்போ சப்போஸ் நான் இன்றைக்கி பர்ச்சேஸ் பண்ணுறதா இருந்தால் எப்படி பர்ச்சேஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஒன்ஸ் இங்கே வந்ததுக்கப்புறம் இதில் ட்ரேடை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இதில் வந்து பைங்கிற ஆப்ஷன் இருக்கும். மேலே வந்து ஆப்ஷன்ஸு ட்ரேடிங் பண்ணுறதை பற்றி இருக்குது. நான் அதில் நான் போக போகிறது கிடையாது. நான் அந்த பைங்கிற இந்த ஆப்ஷன்ஸை நான் ப்ரெஸ் பண்ணுறேன். இதில் வந்து ரெண்டு விதமான ஆப்ஷன் இருக்குது. நீங்கள் வந்து மேலே உள்ளது வந்து ஒரு ஷேர் கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம், அல்லது ஒரு ஷேரில் பாதியோ அல்லது காவாசியோ அல்லது டென் பர்சன்ட் ஃபைவ் பர்சன்ட் அப்படி கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். அதை உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஒரு எக்ஸாம்பிள் போட்டு காட்டுறேன். அதற்கு அடுத்தது பை இன் டாலர் அப்படிங்கிற இன்னொரு ஆப்ஷன்ஸ் இருக்குது. அதாவது இன்னைக்கு உள்ள ஷேரோட ப்ரைஸ் வந்து ஒரு இரநூத்தம்பது ரூபா இருந்துச்சுன்னா, சப்போஸ் உங்கள்கிட்ட வந்து ஒரு இருபத்தஞ்சு டாலர் மாத்திரம் இருந்துச்சுன்னா அதில் கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். உங்களுக்கு அந்த ஷேர் எப்படி அலோகேட் ஆகும் அப்படிங்கிற அதையும் நம்ம பார்க்கலாம். இதில் மேலே வந்து இந்த ஷேரை நான் ப்ரெஸ் பண்ணுறேன். இதில் வந்து உதாரணமாக வந்து இதில் நான் வந்து ஜீரோ பாயிண்ட் டென் ஜீரோ அப்படின்னு போட்டோன்னா இன்னைக்கு இருக்கிற ஷேர் வந்து என்ன ப்ரைஸில் இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். இப்போ நம்மள்கிட்ட வந்து பணம் வந்து எப்படி வந்து கட் ஆகும்னு பார்த்தீங்கன்னா வந்து இப்போ கரண்ட் ப்ரைஸ் வந்து இரநூத்தி பத்தொம்பது டாலராக இருக்குது. நம்ம ஃப்ராக்ஷன்ஸில் பார்க்குறப்ப ஜீரோ பாயிண்ட் டென் ஜீரோ, அதாவது ஒரு ஷேரில் வந்து வெறும் zero point one zero percent தான் நம்ம பர்ச்சேஸ் பண்ணுறோம். அதனால் வந்து இருபத்தோரு டாலர் வந்து நமக்கு இப்போ கட் ஆகும். இது வந்து ஒரு ஷேர் கிடையாது, ஒரு டென்த் ஆஃப் the ஷேரில் ஒரு டெ ஒன் பர்சன்ட் வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணுறதா நீங்கள் எடுத்துக்கங்க. ஸோ நீங்கள் வாங்குறது வந்து இருபத்தோரு டாலருக்கு வந்து வெறும் ஜீரோ பாயிண்ட் ஒன் ஜீரோ தான் வாங்குறீங்க. அதே நேரத்தில் நீங்கள் வந்து இதில் ஒரு ஷேர் அப்படின்னு போட்டிங்கன்னா வந்து அது உங்களுக்கு இரநூத்தி பத்தொம்பது டாலர் வந்துடும். I hope உங்களுக்கு கிளியராக புரியும்னு நினைக்கிறேன். அதே நேரத்தில் நீங்கள் இதை ப்ரெஸ் பண்ணி நீங்கள் ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் ஜீரோ அப்படின்னு போட்டிங்கன்னா, அதாவது ஒரு ஷேரில் ஹாஃப் நம்ம பர்ச்சேஸ் பண்ணுறோம். அந்த ஹாஃபோட ப்ரைஸ் வந்து hundred and nine point seven one. பணம் உங்களுக்கு கம்மியாக இருந்துச்சுன்னா ஈவன் வந்து நீங்கள் இதை வந்து குறைச்சலாக வந்து ஜீரோ பாயிண்ட் ஒன் ஜீரோ அப்படிங்கிற அளவுக்கு கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண முடியும். அதுதான் வந்து இருபத்தோரு டாலருக்கு வந்தது. ஒன்ஸ் இந்த வேல்யூ நீங்கள் போட்டதுக்கப்புறம் வந்து இப்போ நீங்கள் இது நீங்கள் எய்தர் நீங்கள் ஒரு ஷேர் பர்ச்சேஸ் பண்ணுறதா இருந்தாலும் சரி, அல்லது ஃப்ராக்ஷன்ஸ் ஆஃப் ஷேர் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறதா இருந்தாலும் சரி, அதுக்கு சார்ஜ் வந்து ஒன் டாலர் அவங்க சார்ஜ் பண்ணுவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து இந்த நீங்கள் ஒன் டாலர் வந்து இந்த ஃப்ராக்ஷன்ஸ் ஆஃப் ஷேருக்கு வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணுமா அப்படிங்கிறத முடிவு பண்ணிட்டு வாங்குங்க. ஒரு ஷேர் நான் பர்ச்சேஸ் பண்ணுறதா நம்ம எடுத்துக்கலாம். அப்படி பார்க்குறப்ப ஒன்ஸ் நான் அந்த நான் ஒன் டாலர் நான் போட்டுட்டேன், எனக்கு வந்து ஃபீஸ் வந்து ஒரு டாலர் சார்ஜ் பண்ணுவாங்க அப்படிங்கிறத போட்டிருக்காங்க. இதில் வந்து ரிவ்யூ ஆர்டரில் போனதுக்கப்புறம் இப்போ என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா வந்து மார்க்கெட்டில் வந்து என்ன ரேட்டில் போயிட்டுருக்கு, எஸ்டிமேட்டட் வேல்யூ அளவு, நம்ம கையில் இருக்க பணம் என்ன, எவ்வளோ டாலர் நான் ஹோல்ட் பண்ணிகிட்டு இருக்கேன், ஃபீஸ் என்ன அப்படிங்கிற எல்லாத்தையும் சேர்த்து ஃபைனல் வேல்யூவாக வந்து two hundred and twenty point twenty nine. அதாவது இது வந்து மாறிக்கிட்டே இருக்கு. ஏன்னா கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் எப்படி இருக்கோ அப்படி தான் இது மாறும். இது ஒரு ஆப்ஷன்ஸ். இதில் நான் பிளேஸ் பண்ணிட்டேன்னா இப்போ வந்து இந்த ஷேரை நான் பர்ச்சேஸ் பண்ணிவிடுவேன். இது ஜஸ்ட் ஒரு எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கோங்க. அதே நேரத்தில் உங்களுக்கு டாலரில் இன்னொரு ஆப்ஷன்ஸை நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன்.
இப்போ திருப்பி அகைன் வந்து இதில் ட்ரேட் அப்படிங்கிற இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணுறேன். வந்ததுக்கப்புறம் இதில் பை அப்படிங்கிற இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணுவோம். இதில் வந்து பை இன் டாலர் அப்படிங்கிற இந்த இடத்துல ப்ரெஸ் பண்ணதுக்கப்புறம் இதில் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இப்போ ஒரு ஷேரோட ப்ரைஸ் வந்து டூ ஹண்ட்ரட் நைன்டீன் டாலராக இருக்குது. சப்போஸ் உங்கள்கிட்ட வந்து வெறும் அஞ்சு டாலர் இருந்துச்சுன்னா அதுக்கு எவ்வளோ கிடைக்கும் வேல்யூன்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து zero point zero two two eight zero இந்த அளவு வந்து அந்த ஷேரில் வந்து நீங்கள் ஒரு சின்ன போர்ஷன்ஸ் தான் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க. சப்போஸ் இதில் வந்து நீங்கள் ஒரு ஃபிஃப்டீன் போட்டிங்கன்னா எவ்வளோ வேல்யூ ஆட் ஆட் ஆகும் அப்படிங்கிற அந்த டீட்டெயில் இதில் பார்க்குறீங்க. இது வந்து அதுக்கப்புறம் இதில் வந்து சப்போஸ் நீங்கள் ஒரு ஒரு ஹண்ட்ரட் டாலருக்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறதா இருந்தால் உங்களுக்கு அதோட வேல்யூ வந்து ஆல்மோஸ்ட் ஒரு ஃபிஃப்டி, அதாவது ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் ஜீரோ பர்சன்ட்டுக்கு கீழே வந்துருச்சு பாருங்கள். ஈவன் நீங்கள் நூறு டாலரு கூட, ஈவன் தோ ஆப்பிள் ஷேரோட ப்ரைஸ் வந்து டூ ஹண்ட்ரட் நைன்டீன் டாலராக இருந்தால் கூட நீங்கள் அதில் பாதி ஹாஃப் ஷேர் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். அதுக்கப்புறம் கீழே வந்தீங்கன்னா இதில் வந்து அந்த சார்ஜஸ்ங்கிறது ஒன் டாலர். நீங்கள் எத்தனை ட்ரேட் பண்ணாலும் அதில் ஒன் டாலருங்கிறது அப்ளை ஆகும். அதை நீங்கள் மறந்துடாதீங்க. சப்போஸ் உங்களுக்கு வந்து குவான்டிட்டியில் நான் போட்டு காட்டுறேன். இதே ஷேரை வந்து நம்ம வந்து ஒரு ஒரு ஷேருக்கு பதிலாக வந்து சப்போஸ் பத்து ஷேர் பர்ச்சேஸ் பண்ணுறதா இருந்தால் அதில் எவ்வளோ சார்ஜ் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு five point four eight dollar வந்து சார்ஜஸ் ஆகும். ஏன்டா ஒரு ஷேருக்கு வந்து மினிமம் ப்ரைஸ் வந்து நீங்கள் ஒரு ஷேர் வாங்குறதா இருந்தாலும் சரி, ஒரு இடிஎஃப் வாங்குறதா இருந்தாலும் சரி ஒன் டாலர்னு சொன்னாங்க. அதற்கப்புறம் நீங்கள் அதுக்கு மேலே, அதாவது ஐநூறு டாலருக்கு மேலே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறப்ப ஜீரோ பாயிண்ட் டூ ஃபைவ் அப்படிங்கிற அளவுக்கு அவங்க சார்ஜ் பண்ணுவாங்க. அதை கால்குலேஷன் போட்டு பார்க்கலாம். கரண்ட் ப்ரைஸை பொறுத்த வரைக்கும் டுவெண்ட்டி த்ரீயாக இருக்குது. இதில் ஜீரோ பாயிண்ட் டூ ஃபைவ் போட்டு நம்ம எவ்வளோ சார்ஜ் எடுப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நம்மளோட ட்ரேட் வேல்யூ வந்து two thousand one hundred ninety two point six ஃபோராக இருக்குது. இதை வந்து மல்டிப்ளை பண்ணி ஜீரோ பாயிண்ட் டூ ஃபைவ்ல போட்டு நம்ம மல்டிப்ளை பண்ணி அதை டிவைட் பண்ணி பார்த்தா அதோட சார்ஜஸ் எவ்வளோங்கிறது தெரியும் நமக்கு. Five point four eight dollar வந்துருச்சு பாருங்கள். அதாவது நம்ம போடுறதுக்கு வந்து எவ்வளோ சார்ஜ் பண்ணுறாங்க. ஈவன் வந்து நீங்கள் அஞ்சு ஒரு பத்து ஷேர் வாங்கினா கூட வந்து பத்து டாலர் உங்களுக்கு சார்ஜ் பண்ணியிருக்கணும். பட் அதே நேரத்தில் இவங்க சார்ஜ் பண்ணுறது வெறும் ஃபைவ் பாயிண்ட் ஃபோர் எயிட் தான் சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ அதிக குவான்டிட்டியில் வாங்குறப்போ வந்து அந்த சார்ஜஸ் குறைவாக இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுங்க. ஸோ நம்ம ஃபைவ் ஹண்ட்ரட் டாலருக்கு மேலே நம்ம பர்ச்சேஸ் பண்ணுறப்போ வந்து ஜீரோ பாயிண்ட் டூ ஃபைவ் அப்படிங்கிற அளவுக்கு அவங்களோட அந்த கால்குலேஷன் இருக்கும், அந்த சார்ஜஸ் இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி ஈவன் வேன்கார்டோட அந்த இடிஎஃப் பர்ச்சேஸ் பண்ணுறதா இருந்தாலும் அதையும் இதே மாதிரி நீங்கள் ஃப்ராக்ஷன்ஸில் பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். எத்தனை வேல்யூவில் நீங்கள் வாங்குறீங்களோ அதே ஷேருக்கு உள்ள அதே விஷயந்தான் இதுக்கும் அப்ளை ஆகும். பட் இதில் இருக்க ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து நான் ஒரு இதில் வந்து நான் வந்து ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் ஜீரோ அப்படின்னு போட்டிங்கன்னா அந்த ரேட்டில் என்ன இருக்கோ அதே சார்ஜஸ் தான் இதுக்கும் அப்ளை ஆகும். மற்றபடி நம்ம ஷேர் பர்ச்சேஸ் பண்ணுறதா இருந்தாலும் சரி, இடிஎஃப் பர்ச்சேஸ் பண்ணுறதா இருந்தாலும் சரி, ரெண்டுக்கும் ஒரே ஆப்ஷன்ஸ் தான்.
ஸோ இன்றைக்கி பார்த்த வீடியோவில் நம்ம சர்வாவில் வந்து எப்படி நம்ம ஒரு ஷேர் பர்ச்சேஸ் பண்ணுறது, ஃப்ராக்ஷன்ஸில் எப்படி வாங்குறது, ஈவன் ஒரு ஷேர் வாங்குறதா இருந்தால் என்ன சார்ஜஸ் பண்ணுவாங்க, ஃப்ராக்ஷன்ஸில் வாங்கினாலும் என்ன சார்ஜஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிற அந்த டீட்டெயிலை பற்றி பார்த்தோம். ஷேர் எப்படி பர்ச்சேஸ் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். வாட்ச் லிஸ்ட்டில் எப்படி ஆட் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இதில் உங்களுக்கு ஏதாச்சும் சந்தேகம் இருந்துச்சுன்னா சொல்லுங்கள். ஏற்கனவே ஒருத்தர் வந்து என்கிட்ட ஃப்ராக்ஷன்ஸில் வாங்க முடியுமான்னு கேட்டிருந்தாரு. அவருக்காக வந்து இந்த டீட்டெயில் நான் தெரிஞ்சுக்கிட்டு நான் உங்கள்கிட்ட திருப்பி நான் இப்போ நான் கமெண்ட் பண்ணி உங்களுக்கு அதுக்கு பதில் தர்றேன். ஸோ ஃப்ராக்ஷன்ஸ்லேயே நீங்கள் ஷேர் வாங்க முடியும். ஈவன் ஒரு ஷேர் கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம். அல்லது அதில் பாதியோ அல்லது காவாசியோ அல்லது ஒரு ஷேரில் zero point one zero percent கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். உங்கள்கிட்ட இருக்கிற பணத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். அந்த ஆப்ஷன்ஸ் இருக்குது. பட் ஈவன் நீங்கள் zero point one zero percent நீங்கள் வாங்கினாலும் கூட அதுக்கு ஒரு டாலருங்கிறது அப்ளை ஆகும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. அதே நேரத்தில் நீங்கள் மல்டிப்ளை பை குவான்டிட்டி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறப்ப உங்களுக்கு அந்த சார்ஜஸ்ங்கிறது ஜீரோ பாயிண்ட் டூ ஃபைவ் அப்படிங்கிற அளவுக்கு இருக்கும். ஸோ உதாரணமாக வந்து பத்து ஷேர் வாங்கினா பத்து டாலர் அவங்க சார்ஜ் பண்ணணும். அந்த சார்ஜஸ் வந்து பத்து டாலர் இல்லாமல் ஃபைவ் பாயிண்ட் ஃபோர் எயிட் அப்படிங்கிற அளவுக்கு தான் சார்ஜஸ் இருக்கும் ஜீரோ பாயிண்ட் டூ ஃபைவ்ல போட்டு நீங்கள் பார்க்குறப்ப. ஸோ இப்படி தான் அவங்களோட கால்குலேஷன் வச்சுருக்காங்க. I hope இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கிளியராக இருக்கும்னு நம்புகிறேன். இன்னும் வரும் நாட்களில் வேறு ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா கேளுங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நான் இன்னும் விளக்கம் கொடுக்குறேன். நான் வந்து இன்னும் வரும் நாட்களில் எப்படி வந்து ஷேரில் வந்து என்னோடய போர்ட்ஃபோலியோ எப்படி வச்சுருக்க போகிறேன், நான் என்னென்ன அதில் முதலீடு பண்ண போகிறேன் அப்படிங்கிற அந்த டீட்டெயில் நான் காட்டுறேன். இதெல்லாம் வந்து ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு எஜுகேஷனலுக்காக தான் வந்து இதை நான் மேக் பண்ணியிருக்கேன். மற்றபடி நான் எந்த ஷேரை பர்ச்சேஸ் பண்ணாலும் நீங்கள் அதை தான் பர்ச்சேஸ் பண்ணணுங்கிறது கிடையாது. ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு வியூக்காக, உங்களுக்கு ஒரு நாலேஜுக்காக தான் நான் இதை ஷேர் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். I hope இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என் சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா என் சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் இதே மாதிரி ஒரு நல்ல டாப்பிக்கோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் டேக் கேர், பாய்.